Please subscribe Sadhguru Sai Creations.
ஈறுகளில் வந்து வரக்கூடிய பிரச்சனைன்னு பார்த்தோம்னா எனக்கு வந்து ப்ளீடிங் கம்ஸ் இருக்குது, ஈறுகளில் வீக்கம் இருக்குது, லைட்டாக நான் ஏதாவது ஃபுட்டு கடித்து சாப்பிட்டாலே டக்குன்னு ப்ளீட் ஆக ஆரம்பிச்சிருதுன்னு சொல்லுவாங்க. இந்த டூத் பேஸ்ட்டை நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணுறதுனால பற்களில் கேவிட்டிஸ் வர்றதுக்கு, பற்களில் இருக்கக்கூடிய எனாமல்ஸ் எல்லாமே தேஞ்சு போகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குன்னு சொல்லலாம். நம்ம பாடியில் கால்சியம் குறைஞ்சாலோ இல்லை விட்டமின் டிஃபிஷியன்சி இருந்தாலோ போன் டென்சிட்டி குறைவாக இருக்கும் பட்சத்தில் தான் அந்த பற்களோட லேயர், அது பற்களில் ஒட்டி இருக்கக்கூடிய ஈறு பகுதி இருக்குது இல்லைங்களா, அதுக்கு மேலே ஒரு நல்ல டார்க் எல்லோவாக ஒரு கோட்டிங் வர ஆரம்பிச்சிரும். இல்லைன்னா அங்கங்கே எல்லோயிஷ் கலரில் படிய ஆரம்பிச்சிரும். ஈறுகளில் நல்லா பார்த்தோம்னா தெரியும். ரொம்ப ஈஸியாக நான் ஒரு டூத் பவுடர் ரெடி பண்ணணும், வீட்லேயே நான் இருக்கக்கூடிய பொருட்களை வைத்து இதை ரெடி பண்ணணும்னா நமக்கு தொடர்ந்து அல்சர் கம்ப்ளைண்ட் இருக்குன்றவங்களுக்கு வாயில புண்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அப்போது நம்ம அல்சரை வந்து குணமாக்குற மாதிரியான மருந்துகள், உணவு முறைகளை ஃபாலோ பண்ணணும். ரொம்ப சிம்பிளான விஷயங்கள், இயற்கையான முறையில் ரொம்ப விலை மலிவாக இருக்கக்கூடிய மூலிகைகளை வைத்து நம்மளுடைய பற்களில் வரக்கூடிய, ஈறுகளில் வரக்கூடிய பிரச்சனையை குணப்படுத்திக்கலாம். Sadhguru Sai creation viewers அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். பற்கள் நம்ம உடலில் வந்து பார்த்தோம்னா வாய் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா நம்ம சாப்பிட்ற ஃபுட்டு வாயிலேருந்து டைஜஷன் ஆக ஆரம்பிச்சிடுது. இந்த பற்கள், ஈறுகள், நம்மளோட ஓரல் கேவிட்டி, அதாவது வாய் பகுதியில் வரக்கூடிய பிரச்சனைகள் சின்ன சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுறோன்னா ரொம்ப பெரிய விஷயமா அதை நினச்சிட்டு நான் வந்து இந்த டூத் பேஸ்ட் யூஸ் பண்ணுறேன், இந்த மவுத் வாஷ் யூஸ் பண்ணுறேன், ரொம்ப காஸ்ட்லியாக எக்ஸ்பென்சிவாக இதெல்லாம் நம்ம வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ரொம்ப சிம்பிளான விஷயங்கள், இயற்கையான முறையில் ரொம்ப விலை மலிவாக இருக்கக்கூடிய மூலிகைகளை வைத்து நம்மளுடைய பற்களில் வரக்கூடிய, ஈறுகளில் வரக்கூடிய பிரச்சனையை குணப்படுத்திக்கலாம். முதல்ல நம்ம என்ன பண்ணுறோம்னா சின்ன வயசுலேருந்தே நம்ம ஒரு டிவியில் வந்து ஒரு ஆட் வருதுன்னா டூத் பேஸ்ட்டை யூஸ் பண்ணுறோம். ஸோ ரொம்ப அந்த ப்ரெஷ்ஷோட நீள அளவுக்கு நம்ம வந்து டூத் பேஸ்ட்டை எடுத்து அதை ப்ரஷ் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ நாளடைவில் இதை யூஸ் பண்ண யூஸ் பண்ண என்ன ஆகுதுன்னா வாயில் நிறைய கேவிட்டிஸ் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதில் இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸ், ப்ளீச்சிங் ஏஜென்ட்ஸ் இது எல்லாமே குழந்தைகளுக்கு ஒத்துக்காமல் இருக்கும். இந்த டூத் பேஸ்ட்டை நம்ம தொடர்ந்து யூஸ் பண்ணுறதுனால பற்களில் கேவிட்டிஸ் வர்றதுக்கு, பற்களில் இருக்கக்கூடிய எனாமல்ஸ் எல்லாமே தேஞ்சு போகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குன்னு சொல்லலாம். இல்லை இதுக்கு மாற்றாக நம்ம என்ன பண்ணலான்னா நம்ம நிறைய எடுக்கக்கூடிய டூத் பேஸ்ட்டை ரொம்ப கம்மியாக எடுக்கலாம். அதாவது ப்ரஷ் நீளத்துக்கு எடுக்காமல் இந்த சைடில் வச்சு குறுக்கு வாட்டத்தில் நம்ம வைக்கும் போது சின்னதாக ஒரு பட்டாணி சைஸ் அளவுக்கு டூத் பேஸ்ட் அப்படின்றது போதுமானது. இதற்கு அடுத்து நம்ம பார்த்தோம்னா பற்களில் வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னா பல் ஆட்டம் நிறைய பேருக்கு இருக்கும், பல் ஆடிக்கிட்டே இருக்குது. ஈறுகளில் வந்து வரக்கூடிய பிரச்சனைன்னு பார்த்தோம்னா எனக்கு வந்து ப்ளீடிங் கம்ஸ் இருக்குது, ஈறுகளில் வீக்கம் இருக்குது, லைட்டாக நான் ஏதாவது ஃபுட்டு கடித்து சாப்பிட்டாலே டக்குன்னு ப்ளீட் ஆக ஆரம்பிச்சிருதுன்னு சொல்லுவாங்க.
பொதுவாக இந்த ஈறுகளில் வரக்கூடிய பிரச்சனைகள் நம்ம உடலில் விட்டமின் குறைவாக இருக்கிறதுனால வரக்கூடியது தான். முக்கியமாக விட்டமின் சி குறைவாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ஈறுகளில் வரக்கூடிய பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் சிறுநீரகம் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கக்கூடியவங்களுக்கு என்னென்னா, அந்த பற்களோட லேயர், அது பற்களில் ஒட்டி இருக்கக்கூடிய ஈறு பகுதி இருக்குது இல்லைங்களா, அதுக்கு மேலே ஒரு நல்ல டார்க் எல்லோவாக ஒரு கோட்டிங் வர ஆரம்பிச்சிரும். இல்லைன்னா அங்கங்கே எல்லோயிஷ் கலரில் படிய ஆரம்பிச்சிரும். ஈறுகளில் நல்லா பார்த்தோம்னா தெரியும். இந்த மாதிரி இருக்குன்னா நமக்கு சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். இல்லை பற்களே நமக்கு வந்து மஞ்சள் நிறமாக மாறுது, ஈறுகளும் மஞ்சள் நிறமாக இருக்குது அப்படின்னா லிவர் டிஸார்டர்ஸ் ஏதாவது இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக இந்த ப்ளீடிங் கம்ஸ், ஜிஞ்சிவைட்டிஸ் இருக்குன்னா பேசிக்காக நம்ம எடுக்கக்கூடிய உணவில் அதிகமான காரம், புளிப்பு இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும். துவர்ப்பு சுவையுள்ள பொருட்களை நிறைய எடுத்துக்கணும். இதுக்கு தான் இந்த ஈறு வீக்கம் இருக்குது, பல் ஆட்டம் இருக்குன்னா திரிஃபலா சூரணத்தை நம்ம பயன்படுத்த சொல்லுவோம் சித்த மருத்துவத்தில். இதில் கடுக்காய், நெல்லிக்காய், தாண்டிக்காய் இது மூன்றும் சேர்ந்தது. இதை நம்ம எப்படின்னா கைகளை விரல்களாலே தொட்டு நம்ம ஜென்டலாக மசாஜ் பண்ணுற மாதிரி ஈரையெல்லாம் நம்ம நல்லா தேய்ச்சி விடணும். இது ரெகுலராக ஒரு நாளைக்கு 2 வேளை நம்ம பண்ணிக்கிட்டே வரும்போது இந்த ஈறுகளில் வீக்கம் இருக்குது இல்லை ப்ளீடிங் இருக்குன்னா அதை நிச்சயமாக அது சரி செய்யும். அதே மாதிரி படிகார நீர் அப்படின்ற மருந்து சித்த மருத்துவத்தில் இருக்குது. படிகாரம் நமக்கே தெரியும், நம்ம வந்து இந்த கண் திருஷ்டிக்கெல்லாம் வாசலில் கட்டி தொங்க விடுவோம். எக்கச்சக்கமான மருத்துவ பலன்கள் இருக்குது. இதில் பெரும் கேன்சர் வரைக்கும் இருக்கக்கூடிய நோய்களுக்கு படிகாரத்திலிருந்து மருந்து நம்ம சித்த மருத்துவத்தில் செய்கிறோம். இந்த படிகார நீரை வாங்கிக்கோங்க. இது எப்படின்னா ஒரு 10 ml எடுத்து ஒரு கிளாஸ் தண்ணியில் 10 ml படிகார நீரை கலந்துக்கலாம். அதாவது ஒரு 100 ml தண்ணியில் 10 ml படிகார நீரை நல்லா கலந்து ஒரு நாளைக்கு 4-5 முறை நம்ம வந்து வாய் கொப்பளிச்சுக்கிட்டே வரணும். நம்ம சாப்பிட்டதுக்கப்புறம் நம்ம வாய் கொப்பளிக்கிறதும் இந்த படிகார நீரை நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். ஒவ்வொரு முறையும் நம்ம ஃபுட்டு எடுத்ததுக்கப்புறம் நம்ம கை விரல்களாலே பற்களை வந்து சுத்தம் செய்கிறது போதுமானது. ஒவ்வொரு டைமும் நம்ம வந்து ப்ரஷ் பண்ணணும் அப்படின்றது தேவையில்லை. ப்ளீடிங் கம்ஸ் இருக்கிறவங்க ஸோ ஸ்டார்டிங்கில் இந்த திரிஃபலா சூரணம் பயன்படுத்தலாம், படிகார நீரையும் பயன்படுத்தலாம். இன்னும் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தோம்னா எப்போவுமே பற்கள் மஞ்சளாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பாடியில் கால்சியம் குறைஞ்சாலோ இல்லை விட்டமின் டிஃபிஷியன்சி இருந்தாலோ போன் டென்சிட்டி குறைவாக இருக்கும் பட்சத்தில் தான் பற்களில் மஞ்சள் நிறம் இருக்க ஆரம்பிக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா அல்சர், வயிற்று பகுதியில் புண்கள் இருக்குது, தொடர்ந்து பல நாட்களாக எனக்கு வயிற்றுல புண் இருந்துக்கிட்டே இருக்குது, ஆசிட் செக்ரிஷன் அதிகமாக இருக்குன்றவங்களுக்கு நிச்சயமாக பற்களோட நிறம் மாறுறது மட்டும் இல்லாமல் கேவிட்டிஸ் வந்துக்கிட்டே இருக்கும். பற்குழிகள், பற்கள் வந்து தேயறதை நம்ம பார்க்குறோம்.
நாக்கால தொட்டு பார்த்தீங்கன்னாவே தெரியும், ரொம்ப ரஃப்பாக இருக்கும். ஸ்மூத்தாக இருந்த சர்ஃபேஸ் வந்து என்ன ஆகும்னா ரொம்ப ரஃப்பாக இருக்கிற மாதிரி, அடிக்கடி உடையிற மாதிரி, பற்களோட சைஸ் குறையிற மாதிரி, இது எல்லாமே நமக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களும் ஈஸியாக நம்ம வந்து பற்கள் வெண்மை நிறம் வரணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம்னா நமக்கு ஈஸியாக இந்த இந்துப்பை பயன்படுத்தலாம். இந்த இந்துப்போட சார்கோல் கறி பவுடர், சார்கோல் பவுடர் அப்படின்னு நேச்சுரல் சார்கோல் பவுடர் அப்படின்னு கேட்டோம்னாவே கடைகளில் கிடைக்கும். இல்லை நேச்சுரலாக நம்ம சார்கோல் பவுடரை ரெடி பண்ணோம்னா நம்ம வீடுகளே ரெடி பண்ணிக்கலாம். எப்படின்னா பேசிக்காக இந்த திரிஃப்லா சூர்ணமே போதும். இந்த திரிஃப்லா சூர்ணத்தை நம்ம ஒரு நல்ல அகண்ட இரும்பு சட்டியில் எடுத்து தேவையான அளவுக்கு போட்டு அதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட டெம்பரேச்சரில், நம்ம ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் அதை வறுத்துக்கிட்டே இருந்தோம்னா அது ஒரு கட்டத்தில் என்ன ஆகும்னா பிளாக்காக கறி மாதிரி மாற ஆரம்பிச்சிடும். அதை எடுத்து நம்ம சார்கோலாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சார்கோலுக்கு நிறைய health பெனிஃபிட்ஸ் இருக்குது. இந்த திரிஃப்லா சூர்ணம் சார்கோலாக நம்ம ரெடி பண்ணிட்டோம்னா பற்கள் தொடர்பான அனைத்து பிரச்சனைகளுக்குமே இது ரொம்ப ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லலாம். தொடர் விக்கல் இருந்துக்கிட்டே இருந்துச்சுனாலும் இந்த சார்கோல் திரிஃப்லா சூர்ணத்தை கறியாக்கி நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதை தண்ணீரில் போட்டு கலந்தும் குடிக்கலாம். இப்போது இதனோட உப்பு சம அளவு சேர்த்து 2 சொட்டு எலுமிச்சை சாறு விட்டு கைகளாலேயே தொட்டு நம்ம ப்ரஷ் பண்ணிக்கிட்டே வரணும். வாயை நல்லா தேய்ச்சிட்டு, பற்கள் நல்லாமே தேய்ச்சிட்டு, ஈறுகள் எல்லாமே ஒரு ஜென்டிலாக மசாஜ் பண்ணுற மாதிரி இதை வாயில் யூஸ் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக நம்ம பற்கள் வெண்மை நிறத்தில் மாற ஆரம்பிக்கும். இது மட்டும் இல்லாமல் ஈறுகள் வீக்கம் இருக்குது, ரத்தம் வடியுது, இது எல்லாமே குறையும். இதற்கு அடுத்து இன்னும் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுற ஒரு இஷ்யூஸ் என்னென்னா நம்ம வாயில் மவுத் அல்சர் இருந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. நான் முன்னரே சொன்ன மாதிரி நமக்கு தொடர்ந்து அல்சர் கம்ப்ளைண்ட் இருக்குன்றவங்களுக்கு வாயில் புண்கள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அப்போது நம்ம அல்சரை வந்து குணமாக்குற மாதிரியான மருந்துகள், உணவு முறைகளை ஃபாலோ பண்ணணும். ஸோ வாயில் இந்த மாதிரி புண்கள் இருக்குன்னா கீரைகளை நம்ம தொடர்ந்து சாப்பிட்லாம். அதில் வெந்தயக்கீரை, மணத்தக்காளி கீரை, பருப்பு கீரை, மூக்கிரட்டை கீரை, இது எல்லாமே வயிறு மற்றும் வாய்ப்பகுதியில் இருக்கக்கூடிய புண்களை குணமாக்கும். இதில் முக்கியமாக வெந்தயக்கீரையோ இல்லை மணத்தக்காளி கீரையோ சாறு எடுத்து நம்ம காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கலாம். நெய்யில் சேர்த்து கலந்தும் நம்ம குடிச்சிட்டு வரலாம். வாய்ப்புண் இருந்தாலே நம்ம நெய்யை வந்து வாயிலெல்லாம் தடவுறது நம்ம வழக்கத்தில் இருக்குது. அந்த மாதிரி அல்சர் இருக்கிறவங்களும் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் ஒரு 10 ml அளவுக்கு நெய்யை குடிக்கலாம். இதில் இந்த நெய்யோட மணத்தக்காளி சாறு விட்டு நம்ம நல்லா பாயில் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம்னா இந்த மணத்தக்காளி நெய்யாக இருக்கும். இந்த நெய்யும் காலையில் எம்டி ஸ்டொமக்கில் ஒரு 10-10 ml அளவுக்கு குடிச்சிக்கிட்டே வரலாம். ஸோ ரொம்ப நம்ம வந்து எக்ஸ்பென்சிவாக இந்த கேவிட்டிஸ்க்காக எக்ஸ்பென்சிவான ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது, இல்லை பல்லில் வந்து எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கா, ஸோ இந்த காஸ்ட்லியான நான் டூத் பேஸ்ட் யூஸ் பண்ணுறேன், இந்த மாதிரி இல்லாமல் நேச்சுரலாக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வைத்தே நம்மளுடைய ஓரல் கேவிட்டிஸில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எப்படி குணப்படுத்தலாம்ன்றதை பார்க்கலாம்.
அடுத்ததாக ரொம்ப ஈஸியாக நான் ஒரு டூத் பவுடர் ரெடி பண்ணணும், வீட்லேயே நான் இருக்கக்கூடிய பொருட்களை வைத்து இதை ரெடி பண்ணணும்னா ஒரு 5-6 பொருட்களே போதும். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி திரிஃபலா சூர்ணம் எடுத்துக்கலாம். இதோட கிராம்பு பொடி, திரிஃபலா சூர்ணம் எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு கிராம்பு பொடி, ஏலக்காய், கொஞ்சமாக பச்சை கற்பூரம் சேர்த்துக்கலாம். இது எல்லாமே சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி பவுடர் ஃபார்மில் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு இதை வச்சே நம்ம ப்ரஷ் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா வாயில் எந்த பிரச்சனையும் வராது. ஒரு சிலருக்கு ஒற்றை தலைவலி இருந்துக்கிட்டே இருக்கும், காதில் சவுண்டு வந்துக்கிட்டே இருக்குது, இந்த மாதிரி நமக்கு தொண்டையில் வரக்கூடிய பிரச்சனைகள் இருக்குது, டான்சிலைட்டிஸ் இருக்குது, அடிக்கடி சளி பிடிக்குது, குரல் கம்மல் இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த கண்டிஷனுக்குமே இந்த மாதிரி ஹெர்பல் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய டூத் பவுடரை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே வந்தோம்னா நம்ம தலையிலையும் கழுத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் இது ஒரு மருந்தாகவும் இருக்குன்னு சொல்லலாம். ஸோ இந்த பதிவில் பற்கள் சார்ந்த பிரச்சனைகளுக்கு மிக எளிய முறையில் என்னென்ன தீர்வுகள் இருக்குது அப்படின்றத பார்த்தோம். குழந்தைகள்ல இருந்தே இந்த பற்பொடி யூஸ் பண்ணுறத நீங்கள் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க, வழக்கத்தில் கொண்டு வாங்க. இதை நம்ம பயன்படுத்திக்கிட்டே வந்தோம்னா பற்கள் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தாலும் இல்லை வாய்ப்பகுதியில் புண்கள், தொண்டை பகுதியில் புண்கள் இருந்தாலும் இது மருந்தாகவும் நம்ம இதை பயன்படுத்திக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.